அனைவருக்கும் வணக்கம். எம்மி கார்டன் ரீஹாபிலிட்டேஷன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் Daily Fresh Fruits India Private Limited பெருமையுடன் அழகா செப்டம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய நாட்களில் கமலம் கார்னிவல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக கமலம் ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் ரெட்டியூர் சேலத்தில் வச்சு ரொம்ப அழகாக நடந்துச்சு. அதனுடைய விளைவாக வந்த பரிசுகளை இன்னைக்கு நாங்கள் கொடுக்கறதுக்காக சேலம் கிரைஸ்டர்ஸில் உள்ள பாரிஷ் ஹாலில் அந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு நடைபெற்ற போட்டிகளில் உள்ள பரிசுகளை நாங்கள் இன்னைக்கு கொடுக்கறதுக்காக கமலம் கார்னிவல் ஃபங்க்ஷனை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அதில் கிட்டத்தட்ட இருநூற்றி எண்பது மாற்றுத்திறனாளிகள் அழகாக பங்கேற்றுக்கிட்டாங்க. பங்கேற்று கொண்ட ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஓ ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் ஹேம்பரும், முதல் பரிசாக ரெண்டாயிரம் ரூபாய், மு- ரெண்டாவது பரிசு ஆயிரம் ரூபாய், மூன்றாவது பரிசு ஐநூறு ரூபாவாக வெற்றி பெற்றவர்களுக்கு கிட்டத்தட்ட மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேலான காசோலைகள் இன்னைக்கு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சா இந்த துறையில் சாதித்தவர்களுக்கு இருபத்தி நாலு பேருக்கு விசேஷமான எம்மிமால் அவார்ட்ஸ்ன்ற அவார்ட்ஸும் இன்னைக்கு கொடுத்து அவங்க வந்து கௌரவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு ஒளியை ஏற்றணும் அப்படிங்கிறதும், சமுதாயத்தில் அவங்களும் எல்லாராலையும் பாராட்டப்படணும், அவருடைய திறமைகள் வெளிவந்து அவருடைய வாழ்க்கை வாழ்றதுக்கு சந்தோஷமா இருக்கணுன்றது மட்டுமே இதுடைய கருத்து. இந்த போட்டிகளில் கலந்து கொண்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் என்ஜிஓஸால் நடத்தப்படுகிற சிறு ஆம், சிறப்பு பள்ளியில் உள்ள மாற்றுத்திறனாளி குழந்தைகளும், மன நலம் பாதிக்கப்பட்டு ரெக்கவரியான அவர்களுமா சேர்ந்து அவர்களுக்கும் சேர்ந்து தான் இந்த போட்டிகள் நடத்துது நடத்துகிறோம். அதில் யோகா, வண்ணம் தீட்டுதல், dance, speech, cooking without stove, இன்னும் நிறைய போட்டிகள் அதில் நடந்து நடத்துகிறோம். அதில் உள்ளவர்களுக்கு தான் அந்த இந்த விழாவில் நாங்கள் பரிசு பொருட்களை இன்னைக்கு கொடுக்குறோம். சிறப்பு விருந்தினர்களாக இன்னைக்கு வந்தது பார்த்தீங்கன்னா, சிபிசிஐடி பிரான்ச்லேருந்து மிஸ்டர் வினோத் சார் டிஎஸ்பி வந்து கலந்து கொண்டாங்க. டெய்லி ஃப்ரெஷ்லேருந்து ஜெனரல் மேனேஜர் மிஸ்டர் சந்திரபோஸ் அவர்களும் கலந்து கொண்டாங்க. இன்னும் அநேக சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டு விழாவை சூப்பராக சிறப்பித்தாங்க. அவர்களுக்கான மதிய சூப்பரான லஞ்சும் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். என்னுடைய பேர் ஹேமா பிரைட், எம்மி கார்டன் ரீஹாபிலிட்டேஷன் சேரிட்டபிள் ட்ரஸ்டின் செக்ரட்டரி. இந்த விழா இவ்வளவு சீரும் சிறப்புமா நடக்கிறத அழகா ஒருங்கிணைப்பாளராக இருந்து செயலாற்றிய எம்மி ஸ்பெஷல் ஸ்கூல் மற்றும் கமலம் ரீஹாபிலிட்டேஷன் சென்டரின் கோஆர்டினேட்டர் மிஸ்ஸஸ் இவாஞ்சலின் டாமினிக் அண்ட் மற்றும் சிறப்பாசிரியர்கள், பிசியோதெரபிஸ்ட், கேர்டேக்கர்ஸ் எல்லாரும் சேர்ந்து இந்த விழாவை சிறப்பித்திருக்காங்க. நன்றி.